ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வராகி அம்மா சொல்கின்ற இந்த நாளை நீ குறித்து வைத்துக்கொள். ஏனென்றால் இந்த நாளில் உன் தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நடத்தி காட்டப் போகிறேன். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் கேட்ட ஒரு விஷயம் உன் கைகளிலேயே அம்மா சொல்கின்ற இந்த நாளில் கிடைக்கப் போகிறது. என் தங்கமே, இன்று இந்த வராகி இந்த மங்கள புதனில் இரவில் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, எண்ணி ஏழாவது நாள் உன் வாழ்க்கையில் நீ கேட்டது உன் கைகளில் இருக்கும். நான் உனக்கு இன்று தருவேன் என்ற வாக்குறுதியை என் மனதார தந்துவிட்டேன். உனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்குமானால் இந்த வராகியை வணங்கி உனக்கு வேண்டியதை மனதார நினைத்துக்கொள். என் தங்கமே, நீ என்ன கேட்கப் போகிறாய், எதை கேட்கப் போகிறாய் என்று கூட உன் தாயானவள் எனக்கு தெரியாது. ஏனென்றால் என் பிள்ளை நீதான் நேரத்திற்கு தகுந்தாற் போல மனதை மாற்றிக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு விஷயம் எனக்கு எப்படி தெரியும்? எந்த ஒரு விஷயம் உனக்கு வேண்டும் என்று உறுதியாக என்னிடத்தில் கேட்கிறாயோ, அந்த ஒரு விஷயத்தில் மன உறுதியோடு நீ என் முன்னால் நிற்கின்றாயோ, அந்த விஷயத்தை எண்ணி ஏழாவது நாள் ஏதாவது அடுத்த செவ்வாய் அல்லது வெள்ளி கிழமைகளில் உன் கைகளில் கிடைக்கும்படி நான் நிச்சயமாக செய்து கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு ஏதோ ஒரு வகையில் நல்லதையோ கெட்டதையோ காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கிறது. என் பிள்ளை, நீயோ ஒவ்வொன்றையும் நீ அதனை இழக்கும் பொழுது உன் மனம் வேதனை அடைகிறாய். அடையும் பொழுது உனக்கு கிடைக்கின்ற சந்தோஷம், அதை இழக்கும் பொழுது கிடைக்கின்ற அந்த கண்ணீர் துளிகள், இவை எல்லாமே உனக்கு என்னாலும் நீங்காத அளவிற்கு உன் மனதில் இடத்தை பிடித்திருக்கிறது. நாம் ஆசைப்பட்ட ஒன்று நம் கைகளில் கிடைத்துவிட்டால் இனி இந்த வாழ்க்கையில் வேறு எதுவும் நமக்கு தேவையில்லை என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, நீ நினைப்பது எல்லாமே சரிதான். உன் வாழ்க்கையில் இதை நான் தர வேண்டும் என்று நினைப்பதும் சரிதான். ஏனென்றால் நீ இந்த ஒரு விஷயத்திற்காக அத்தனை போராட்டங்களை வாழ்க்கையில் சந்தித்திருக்கிறாய். என் பிள்ளையின் மனம் முழுக்க வேதனைகளும் சோதனைகளும் நிரம்பி வழிந்த காலத்தில் இந்த தாயானவள் இந்த வராகி உன் வாழ்க்கையில் நுழைந்தேன். அதிகபட்ச உச்சபட்ச வேதனையில் நீ இருக்கும் பொழுது இந்த வராகியை நாடி வந்தாய். இவள் எப்படியும் நம் கஷ்டத்தை தீர்த்து கொடுப்பாள் என்று நீ மனதார நம்பினாய். அம்மா உன் வாழ்க்கையில் நுழைந்த பிறகு எத்தனையோ மாற்றங்களை நீ சந்தித்திருக்கிறாய். இன்று ஒரு முறை சிந்தித்து பார். ஒவ்வொரு முறையும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து உன் கண்ணீருக்கு காரணமாக இருந்தவர்களை எல்லாம் இந்த தாயானவள் நான் உன் வாழ்க்கையில் இருந்தே விரட்டி அடித்திருக்கிறேன். எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாத சூழ்நிலையை உனக்கு நான் உருவாக்கி கொடுத்திருக்கிறேன். அதையும் மீறி உனக்கு ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் அது நிச்சயமாக உன்னை வாழ்க்கையில் நல்வழிப்படுத்ததான் வருகிறதே தவிர வேறு எந்த ஒரு காரணத்திற்காகவும் கிடையாது. என் குழந்தை, உன் மனது என்னவென்று நான் நிச்சயமாக அறிவேன். யாருக்கும் எந்த ஒரு தீங்கினையும் செய்ய நினைக்காத மனதல்லவா? யார் வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதலையும் செய்ய நினைக்காத மனதல்லவா? அடுத்தவர்கள் கஷ்டப்பட்டால், அதுவும் யார் என்று தெரியாதவர்கள் கஷ்டப்பட்டால் கூட அதை நினைத்து என் பிள்ளை நீ மனம் வருந்துகின்றாய் அல்லவா? எங்கோ யாருக்கோ நடந்த ஒரு பிரச்சனையை நீ கேள்விப்பட்டால் அதை நினைத்து கண்ணீர் சிந்தி அழுவாய். உன்னால் அதை தாங்கிக் கொள்ளவே முடியாது. அத்தனை இலகிய மனது கொண்ட என் பிள்ளை, இன்று என் முன்னால் உனக்காக நீ சிந்துகின்ற கண்ணீரை நான் உனக்காக துடைப்பேன். நீ உனக்காக என்னிடத்தில் ஒரு விஷயத்தை முதன் முறையாக கேட்டிருக்கிறாய். அதாவது இனிமேல் என் முன்னால் நின்று நீ கேட்கப் போகின்றாய். அது எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த வராகி உனக்கு அதனை சரி என்று எனக்கு தோன்றிவிட்டது என்றால் நிச்சயமாக அதனை உன் வாழ்க்கையில் நான் தந்து விடுவேன். என் தங்கமே, ஆசைப்பற்ற ஒன்று கிடைத்து விட்டால் அதைவிட சந்தோஷம் வேற என்ன இருக்க போகிறது? இந்த வராகிக்கு உன்னை பற்றி நன்றாக தெரியும். என் குழந்தை எதற்கும் ஆசைப்படுவாய், எதற்கு ஆசைப்பட மாட்டாய் என்று. தேவையில்லாத எந்த விஷயங்களுக்கும் என் பிள்ளை ஆசைப்பட்டது கிடையாது. அந்த விஷயத்தில் என் குழந்தை நீ பிடிவாதமாக நின்று கொண்டிருப்பாய் என்று உன்னுடைய பிடிவாதம் இன்று என்னிடத்தில் ஜெயிக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நானும் ஆசைப்படுகிறேன். என் தங்கமே, இப்பொழுது ஆசைப்பட்டால் மட்டும் போதாது. எந்த ஒரு விஷயத்தை அடைவதற்கு முன்னால் அந்த வைராகியம் இருக்க வேண்டும் என்று நான் சொல்வதற்கு காரணமும் இதுதான். மற்றவர்கள் நீ எப்பொழுதும் போல நடந்து கொண்டாயானால் என்ன நினைப்பார்கள் தெரியுமா? இவர்களுக்கு வேறு வேலை இல்லை, எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக உண்மையாக நினைக்க தெரியாது, ஒன்றை விட ஒன்று கிடைத்தால் இது பெரியது அது பெரியது என்று விட்டு சென்று விடுவார்கள் என்று ஏளனமாக பார்க்கின்ற நிலை உன் வாழ்வில் ஒருபொழுதும் உனக்கு வரக்கூடாது. நீ எதை என்னிடத்தில் கேட்க வேண்டும் என்று தெளிவான முடிவினை எடுத்துவிடு. எது உனக்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நன்றாக சிந்தித்து பார். இந்த வாழ்க்கையில் உனக்கு எது கிடைத்தால் உன் மனது நிம்மதி அடையும், எது உன்னை விட்டு சென்றால் உனக்கு நிம்மதி கிடைக்கும். தெளிவான முடிவினை எடுத்துக்கொள். கேட்பது ஒன்றுதான், அது கிடைப்பது இன்னும் 7 நாட்களில். இந்த வராகி பொய் சொல்கிறாளோ அல்லது நம்ம அம்மா நம்மளை சமாதானப்படுத்த சொல்லி கொண்டிருக்கிறாளோ என்று என் குழந்தை நீ நினைக்க வேண்டாம். இன்று இந்த வராகி உனக்கு தந்து கொண்டிருப்பது சத்திய வாக்கு. இந்த தெய்வ வாக்கு என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்க போகிறது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி என்னாலும் உன் மனதில் நிச்சயமாக நல்ல இடத்தை பிடிக்கும்.
என் குழந்தையே, இனிமேல் நீ ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட வேண்டிய அவசியம் இனி உனக்கு வராது. யார் உனக்கு சோதனைகளை கொடுத்துவிட்டு வேடிக்கை பார்ப்பார்களோ அவர்கள் எல்லாம் உன்னிடத்தில் வந்து கையேந்தி நிற்கின்ற நிலை நிச்சயமாக வரும். அந்த நிலைக்கு உன்னை இந்த வராகி அம்மா கொண்டு சேர்ப்பேன். என் தங்கமே, சிலருக்கு அவர்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை கையில் கிடைத்து விட்டது என்றால் இத்தனை நாட்களும் அவர்கள் அனுபவித்த சோதனைகள் எல்லாம் தலைகீழாக மாறிவிடும். இதற்காகவா இத்தனை கஷ்டப்பட்டோம் என்று அவர்கள் நினைக்கின்ற அளவிற்கு அவர்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை காண்பார்கள். அப்படி ஒரு மாற்றத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்க நினைத்துதான் இந்த வராகி அம்மா என்றுமே உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ எண்ணியது போல வாழ வேண்டும். உன் மனதில் இருக்கின்ற ஆசைகள் எல்லாம் நிறைவேற வேண்டும். யாருக்காகவும் உன் வாழ்க்கையை நீ விட்டுவிடக் கூடாது. உன் மனம் இறங்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு இரக்கப்பட வேண்டும் என்பது அவசியம்தான். அதற்காக ஒருபோதும் நீ ஏமாளியாக இருந்து விடாதே. எந்த ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்றாலும் சாணக்கியத்தனம் உனக்குள் அதிகமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இங்கு உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் சகுனிகள் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த உலகத்தில் நிலை பெற்று நிற்க வேண்டும், இந்த உலகத்தில் நிலையாக வாழ வேண்டும் என்றால் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக பல விஷயங்கள் உன் மனம் விரும்பும்படி நல்லபடியாக நடக்க வேண்டும். காலம் உன்னை நிச்சயமாக இதைவிட நல்லதொரு நிலைக்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறது. இதுதான் நிரந்தரம் என்று நினைத்து விடாதே. என் தங்கமே, ஒருவேளை இந்த நேரத்தில் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் தாயே, இந்த நிலை இல்லை என்று சொல்கிறாயே, நான் எப்படி இந்த வாழ்க்கையை எதிர்கொள்வது என்று என் பிள்ளை கேட்பாயானால், என் தங்கமே, நிச்சயமாக நீ இப்பொழுது சந்தோஷமாக இருந்தால் அதுவும் நிலையற்றது என்பதை உறுதியாக என்னால் சொல்ல முடியும். சந்தோஷமும் கஷ்டங்களும் வாழ்க்கையில் மாறி மாறி வரத்தான் செய்யும். எல்லாவற்றையும் எதிர்கொண்டு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கு நீ துணிந்தால்தான் உன்னை இந்த வராகி காப்பாற்றுவேன். எந்த ஒரு கஷ்டத்தில் இருந்தும் உன்னை மீட்டெடுக்க நான் ஓடோடி வந்துவிடுவேன் என்பதை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள். அடுத்த செவ்வாயில் நீ இந்த வராகிக்கு நன்றி சொல்ல வருவாய். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். எதை நினைத்தும் பயம் கொள்ள வேண்டாம். இந்த வராகியானவள் உன்னோடு இருந்து உனக்காக அனைத்தையும் நிச்சயமாக செய்து கொடுப்பேன். நீ இதற்காக செய்ய வேண்டிய விஷயங்கள் வேறு எதுவும் கிடையாது. உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி உனக்கு என்ன தேவையோ அதை உன்னுடைய வேண்டுதலில் வைத்துவிடு. அதை நிச்சயமாக இன்னும் 7 நாட்களில் நிச்சயமாக சர்வ நிச்சயமாக நான் உனக்கு அதனை நடத்தி காட்டியே தீருவேன். அதன் பிறகு உன் மனம் மகிழ்ச்சியோடு நீ எனக்கு நன்றி கூறினால் போதும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.